இயேசு ரத்தம் ஜெயம். கிறிஸ்தேசுவுக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மாதத்தின் முதல் நாளை காண செய்த தேவனை துதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட ஆவியானவர் இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாய் உணர்த்தின காரியம், பரிசுத்தம் பண்ணுங்கள், அற்புதம் காண்பீர்கள். என்னோட கூட வாசியுங்கள். யாத்ராகமத்தின் புஸ்தகம் அதிகாரம் 19 வசனம் 10 மற்றும் 19. பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஜனங்களிடத்தில் போய் இன்றைக்கும் நாளைக்கும் அவர்களை பரிசுத்தப்படுத்து. வசனம் 19. எக்கால சத்தம் வர வர மிகவும் பலமாய் தொனித்தது. மோசே பேசினான், தேவன் அவனுக்கு வாக்கினால் மறுமொழி கொடுத்தார். எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல நாம கர்த்தர் மோசே மூலமாக பேசின காரியங்களை நம்ம பார்க்கிறோம். அங்க நம்ம பார்க்கிறோம், கர்த்தர் சொல்லுகிறார், மோசே நீ போய் என்ன பண்ணு, ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்களை இன்னைக்கும் நாளைக்கும் பரிசுத்தம் பண்ணு. அதுக்கு அடுத்த நாள்ல நான் ஜனங்களோட பேசுவேன், அநேக காரியங்களை குறித்து பேசுவேன் சொன்னவரு நம்ம 18வது 19வது வசனத்துல பார்க்கிறோம். அவர் பேச ஆரம்பிக்கிறார். மோசேயோடு வாக்கினால் அந்த காதுகள் கேட்க சத்தமாய் பேச ஆரம்பித்தார் அப்படின்னு பார்க்கிறோம். நம்ம நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இஸ்ரவேல் ஜனங்களோட தேவன் என்ன பேசினார் அப்படின்னா அநேக காரியங்களை குறித்து, அவங்க அதுக்கு பிற்பாடு எப்படி நடக்கணும், என்ன காரியத்தில் அதை குறித்து பேசினார். இன்னைக்கு நம்மளுக்கு என்ன தெரியுமா, தேவன் ஒரு காரியத்தை குறித்து பேசிட்டாரு அப்படின்னா அது என் கையில வந்தாச்சுன்னு அர்த்தம். அந்த விசுவாசம் சரி, அந்த நம்பிக்கை சரி. ஆனால் நம்ம எதிர்பார்க்கிறது என்னன்னா, ஒரு வாக்குத்தத்தம் கிடைக்குது, கர்த்தர் ஒரு காரியத்தை பேசுகிறார் அப்படின்னா நான் இம்மீடியட்டா என்ன பண்ணுவேன்னா, அன்னைக்கு தேவனுடைய சமூகத்துல இருப்பேன். அடுத்த நாள் ஒரு 2 நாள் ஃபுல் அண்ட் ஃபுல் பிரேயர்ல இருப்பேன். எதை பத்தியும் கவலைப்பட மாட்டேன், தேவனை நோக்கியே பார்த்துட்டு இருப்பேன். மூணாவது நாள் அவர் என்ன சொன்னாரோ அது நடந்திருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். இது பாசிபிளா அப்படின்னு பார்த்தா பாசிபிளே கிடையாது. இங்க இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் பேசினார். தேவன் சொன்ன காரியத்தை அவர்கள் உடனே சுதந்திரிச்சாங்களா? கிடையாது. எதுக்காக பேசினார்? நம்ம அடுத்து தொடர்ந்து பார்த்தா அவர் சொல்றாரு, அநேக லாஸ் கொடுக்கிறாரு. அதாவது எப்படி இருக்கணும், என்ன மாதிரியான காரியங்களை நீங்க செய்யணும் அப்படின்னு ஒரு பெரிய ஆர்டர் ஃபார்மே கொடுக்கிறாரு. அந்த தொடர்ந்து வாசிக்கும் போது நம்மளுக்கு தெரியும், அவர் சொல்றாரு, உங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின கர்த்தர் நான், என்ன தவிர வேற தேவர்கள் உனக்கு இருக்கக்கூடாது, எந்த சொரூபத்தை ஆகிலும் விக்கிரகத்தை ஆகிலும் நீ சேவிக்க வணங்க கூடாது, இன்னும் என்னுடைய ஓய்வு நாளை பரிசுத்தமாய் அனுசரி, இன்னும் பிதாவையும் மாதாவையும் நீ கனம் பண்ணு, கொலை செய்யாதே, பாவம் அநேக பாவத்தை குறிச்சு, களவு செய்யாதே, பிறர் உடமையை விரும்பாதே, பிறர் மனைவியை விரும்பாதே, இப்படின்னு தொடர்ந்து பார்த்தோம்னா அடுத்தடுத்து வர்ற அந்த அதிகாரங்கள்ல ஃபுல்லா ஒரு மனுஷனை நல்வழிப்படுத்துகிறதற்காக எல்லா ஆர்டரும் அவனுக்கு கொடுக்கிறாரு, எல்லா லாவையும் போதிக்கிறாரு. இது இப்படி பண்ணணும், இந்த காரியத்துல நீ தவறு செய்தால் உனக்கு இதுதான் தண்டனை, இந்த காரியம் இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒழுங்கும் கிறங்கவுமான ஒரு ஆர்டரை கொடுக்கிறாரு. இது எதுக்காக கொடுக்கிறாரு? நீங்கள் இதை பின்பற்றி கொள்ளணும், இதன்படி நடந்து கொண்டு போகும்போதுதான் உங்களால வழி நடக்க முடியும், என்னுடைய பாதையில நடக்க முடியும், நான் வைத்திருக்கிற காரியத்தை, நான் வைத்திருக்கிற கானானை சுதந்தரிக்க முடியும் தான் இந்த காரியங்களை கொடுக்கிறாரு. ஆனா இன்னைக்கு நமக்கு என்ன தெரியுமா? இன்னைக்கு நமக்கு வாக்குத்தத்தம் வேணும், அதை சுதந்திரிக்கணும். ஆனா இந்த கடந்து போகிற பாதை இதுல எந்த விதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எனக்கு இருக்கக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுகிற வார்த்தை, அதாவது வேதத்தை புரட்டுகிறவருடைய காரியம் என்ன தெரியுமா? தேவன் சிலுவையில எல்லாவற்றையும் முறித்து விட்டார், எல்லாம் முடிஞ்சாச்சு, எனக்கு எந்த விதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாது, நான் எப்படி வேணா இருப்பேன், என்ன வேணா பண்ணுவேன், இயேசு கிறிஸ்து எனக்காய் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த பரலோகத்தை சுதந்திரிச்சிருவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. பாசிபிளே கிடையாது. அதாவது நம்ம ஒரு சில எக்ஸாம்பிள பார்க்கலாம். உதாரணமா ஸ்கூல் எடுத்துக்கலாம். ஸ்கூல் 8:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா பெல் அடிப்பாங்க, எல்லா பசங்களும் உள்ள இருக்கணும், டீச்சர்ஸ் உள்ள இருக்கணும், அந்தந்த பீரியட்ல அந்தந்த பாடம் நடக்கும், ஒரு டைமுக்கு கரெக்டா க்ளோஸ் பண்ணுவாங்க, எல்லாம் வீட்டுக்கு வரணும், இதுதான் ஆர்டர். ஆனா கொஞ்சம் யோசித்து பார்ப்போமே, ஸ்கூல் இருக்கு, பசங்க இருக்காங்க, டீச்சர் இருக்காங்க, யார் வேணா எப்ப வேணா போலாம் அப்படின்னா ஒரு செட் ஆஃப் பீப்புள் என்ன பண்ணுவாங்கன்னா 7 மணிக்கு போயிருவாங்க, இன்னொருத்தர் 8:30க்கு போவாங்க, இன்னொருத்தர் 10 மணிக்கு போவாங்க. டீச்சர்ஸ் அவங்க இஷ்டத்துக்கு அவங்க போவாங்க. அப்படின்னா ஏதாவது ஒரு காரியத்தை யாராவது கத்துக்கொள்ள முடியுமா? அந்த ஸ்கூல்ல ஏதாவது ஒரு சின்ன ப்ராக்ரஸ் இருக்குமா? இருக்காது. எப்படி தலைகீழ நின்னாலும் சரி அதை செய்ய முடியாது. இன்னொரு காரியம், நம்ம இப்போ ஓட்டப்பந்தயம் அந்த ஸ்டார்ட் பாயிண்ட்ல நிக்கிறோம், நின்னு என்ன பண்றோம் அப்படின்னா அந்த லாஸ்ட் பினிஷிங் பாயிண்ட நோக்கி ஓடணும். அங்க நிறைய லேன்ஸ் இருக்கும். இந்த லேன்ல ஸ்டார்ட் பண்றவன் அந்த லேன்ல தான் கம்ப்ளீட் பண்ணணும்ன்றது ஆர்டர், அங்க ரூல். இது இல்லாம நான் ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து எப்படி வேணாலும் ஓடுவேன், நான் இலக்கை பந்தய அந்த ஃபைனல் டெஸ்டினேஷனை நான் ரீச் ஆயிருவேன்னு சொன்னா அது பாசிபிளா? கிடையாது.
எனக்கு அன்பானவர்களே, ஒரு ஒழுங்கும் கிரமமும் இருந்தாதான் நாம எங்க அடையணுமோ போய் சேர வேண்டிய இடத்தை போக்கி போக முடியும். அது இல்லை அப்படின்னா நம்ம எங்கெங்கேயோ டைவர்ட் ஆகி நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறதை விட்டுட்டு எங்கேயோ போய் நம்ம எப்படியோ ரீச் ஆயிருவோம். நாம கவனமா இருக்கணும். இதற்காகத்தான் ஆண்டவர் இங்கே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இப்படித்தான் நடக்கணும், இந்த இந்த காரியங்களை செய்யணும் அப்படின்னு ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் கொடுக்கறதை நம்ம பார்க்கிறோம். அடுத்த இன்னொரு காரியம், இதுல ஒரு முக்கியமான காரியம், எல்லாருக்குமே டெஸ்டினேஷன், அதாவது சக்சஸ் ஆகணும் தான் எல்லாருக்குமே ஆசை. யாராவது ஃபெயிலியர் ஆகணும்னு நினைப்போமா? கிடையாது. மாறாக எல்லாருக்குமே கிறிஸ்தவங்களுக்கா இருந்தா தேவன் எனக்காய் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நான் சுதந்திரிக்கணும் அப்படின்றதுதான் ஆசை. இது எப்படி முடியும் அப்படின்னா, நாம சக்சஸ ரீச் பண்ணணும் அப்படின்னா நாம செய்கிற காரியத்துல கன்சிஸ்டன்சி இருக்கணும். நம்ம தொடர்ந்து அந்த காரியத்திற்காய் முயற்சி பண்ணணும். இந்த கன்சிஸ்டன்சி எப்போ வரும்? எனக்கு டிசிப்ளின் இருந்தாதான் நான் ஒவ்வொரு நாளும் அந்த காரியத்தை செய்வேன். எப்ப செய்யணுமோ அப்ப நான் செய்யறேன் அப்படின்னா நான் டிசிப்ளின்டா இருக்கேன். நான் எப்ப டிசிப்ளினா இருப்பேன்? எனக்குன்னு ஒரு ஆர்டர் இருந்தா, ஒரு லா இருந்தா, எனக்காக நான் சிலவற்றை குறித்து வைத்திருந்தால்தான் இந்த நேரத்துக்கு நான் எழும்புவேன் அப்படின்றது எனக்கு வைக்கப்பட்ட ஒரு ஆர்டர். இத டிசிப்ளினா இருக்கவன் தான் எந்திரிப்பான், எந்திரிச்சு அதை செய்வான், செய்யறவன் தான் ரீச் ஆவான். இதுதான் எல்லாவற்றிற்கும் அடிப்படை. அப்படியானால் அங்க ஒரு ஆர்டர் இல்ல, ஒரு லா இல்ல அப்படின்னா நம்ம சக்சஸ ரீச் பண்ண முடியாது. நம்ம அதை மறந்து போயிடக்கூடாது. இன்னைக்கு அநேக பேர் சொல்ற காரியம், பிரதர் இந்த ஆர்டர் இந்த ரூல்ஸ் எல்லாம் இருக்கட்டும் பிரதர், இது ஓல்ட் டெஸ்டமெண்ட், அதாவது பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவன் கொடுத்தது. புதிய ஏற்பாட்டு ஜனங்களுக்கு எங்க ஆண்டவர் கற்பலகை கொடுத்திருக்கிறாரு, எங்க எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னு நினைக்கலாம். நம்ம அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதியிருக்காரு தெளிவா. 2 கொரிந்தியர் 3வது அதிகாரத்தை எடுத்து வாசித்தோம் அப்படின்னா அங்க சொல்லப்பட்டுள்ளது, இருதயமாகிய அந்த சதையாலாகிய பலகையில ஆவியிலே எழுதப்பட்டுள்ளது. அதாவது எப்படி மோசே கற்பலகையிலே தேவன் சொல்லியவற்றை எழுதினாரோ அதை போல நமது இருதயமாகிய சதையாலான பலகையில் தேவன் ஆவியினால எழுதி வைத்திருக்கிறார். ஓ, இப்படித்தான் இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும், ஆவியை துக்கப்படுத்தக்கூடாது, இன்னும் அநேக காரியத்தை அவர் எழுதியிருக்காரு. நாம அதன்படி நடக்கிறோமா? நமக்கு வருகிற ஆவியானவர் தருகிற அந்த அலாம உணர்ந்து கொள்ளுகிறோமா? நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். அதாவது இன்னைக்கு எப்படி நடக்குது அப்படின்னா, நம்ம எல்லாம் கார்ல டிராவல் பண்ணுவோம். அப்போ சீட் பெல்ட் போடணும். போட்டா நமக்கு சேஃபு, டிராவல் சேஃப்டியா இருக்கும். ஆனா நிறைய பேர் சீட் பெல்ட் போட மாட்டோம். இம்மிடியட்டா என்ன ஆகும்? அலாம் அடிக்க ஆரம்பிக்கும். அலாம் அடிக்கும், அந்த பீப் சவுண்ட் வந்துட்டே இருக்கும். கொஞ்ச நேரத்துல ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம், அது காருக்கு தகுந்த மாதிரி அந்த பீப் சவுண்ட் சவுண்டா மாறி மாறி வந்துட்டே இருக்கும். நம்ம தொடர்ந்து அதை கவனிக்காம விட்டோம் அப்படின்னா ஒரு கட்டத்துல நின்றும். அந்த பீப் சவுண்டு அதுக்கு மேல வராது. ஈவன் அப்ப நம்ம பெல்ட் போடாம தான், சீட் பெல்ட் போடாம தான் டிராவல் பண்ணிட்டு இருப்போம். ஆனாலும் அந்த சீட் பெல்ட் வராது. இதை போலத்தான் ஆவியானவர் நமக்குள்ள இருந்து நமக்கு உணர்த்துவார், எச்சரிப்பார். எப்பா இப்படி பண்ணாத, இந்த காரியத்துல நீ இந்த வழியில போகாத, இத பண்ணு அப்படின்னு நமக்கு சொல்லிட்டே இருப்பார். நம்ம தொடர்ந்து அதற்கு செவி கொடாமல் போனோம் அப்படின்னா ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆகும், அந்த பீப் சவுண்ட் நின்ன மாதிரி அப்படியே அமைதியா துக்கமாய் அப்படியே இருந்துருவாரு, எதுவுமே சொல்ல மாட்டாரு. இது எப்ப சரியாகும் அப்படின்னா, இந்த கார் ஓட்டுறவங்களுக்கு நல்லா தெரியும், ஏதாவது ஒரு பாயிண்ட்ல கார் ஸ்டாப் பண்ணுவோம், மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா மறுபடியும் அந்த பீப் சவுண்ட் அடிக்க ஆரம்பிக்கும். இதே மாதிரி தான் நாம வாழ்க்கையில ஏதாவது ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆகி நிற்போம். அந்த இடத்துல நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம், ஓ என்னாச்சு, என்ன பிரச்சனை, என் வாழ்க்கையில என்ன சரியில்லை அப்படின்னு கொஞ்சம் சரி பண்ண ஆரம்பிப்போம். அப்போ மறுபடியும் ஆவியானவர் பேச ஆரம்பிப்பார். என் வீட்டுல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன். 2023 டிசம்பர்ல நான் பசங்களுக்காக ஒரு பொருள் வாங்குறேன். அதை நான் வீட்டுல வைக்கிறேன். நான் எந்த விதத்திலும் அதை தப்பா மீன் பண்ணல, ஜாலியா எல்லாருமே சந்தோஷப்படுற மாதிரி ஒரு பொருள் வாங்குறேன். ஆன்லைன்ல நிறைய பேர் பாக்குறதுனால அது என்ன அப்படின்னு என்னால சொல்ல முடியல. அந்த பொருள் இருக்கு, அதை வச்சு என்ஜாய்மெண்ட், அதை வச்சு அவ்வளோ ஹாப்பியா இருக்கும், எல்லாம் போகுது. ப்ரேயர் பண்றோம், பைபிள் வாசிக்கிறோம், எல்லாமே அநேக காரியங்கள் தேவன் வெளிப்படுத்துறாரு, பேசுறாரு, ஆஸ் யூஷுவல் போயிட்டு இருக்கு. ஆனால் 2024 நவம்பர் மாசம் சில காரியங்களில் என்ன நான் கரெக்ட் பண்ண ஆரம்பிச்சேன். அநேக காரியங்களை ஆண்டவர் பேச ஆரம்பிச்சாரு. அதுல முதல்ல சொன்ன வார்த்தை, நான் அருவருக்கிற இந்த காரியம் உன் வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு எந்த பொருளை நான் ஒரு வருஷமா என் வீட்டுல வச்சிருந்தனோ அதைத்தான் முதலாவது சொன்னாரு. என கண்மானவர்களை நம்ம புரிஞ்சுக்கணும், நாம பேசுற ஆண்டவர் தான், நம்மளோடு பேசுறவர் தான். ஒரு வருஷமா இருக்கு, அதை பத்தி எதுவுமே சொல்லல. ஆனால் எப்போது நாம் நம்ம சரி பண்றோமோ, சில காரியங்களில் நம்மை பரிசோதித்து பார்த்து இன்னும் தேவனிடத்தில் கிட்ட போறோமோ, அப்போது அவர் நமக்குள்ளே இருக்கிறத பத்தி பேச ஆரம்பிப்பார். ஒருவேளை அதுக்கு முன்னாடி நம்ம மூலமா அநேகர்கிட்ட பேசியிருக்கலாம், அநேக வெளிப்பாடுகளை தந்திருக்கலாம், அநேக வார்த்தையில பேசியிருக்கலாம். ஆனாலும் நமக்குள்ளே இருக்கிற சில காரியங்களை குறித்து எப்போ உணர்த்துவார் அப்படின்னா, நம்ம எப்போ நாமளே சரி பண்ண ஆரம்பிக்கிறோமோ அப்போந்தான். என கண்மானவர்களே, இம்மீடியட்டா நான் பண்ண காரியம் அவருடைய வார்த்தையை கீழ்ப்படிஞ்சு அதை குப்பை தொட்டில சொல்லி ஒரு மணி நேரத்துல தூக்கி போட்டேன். என கண்மானவர்களே, தேவன் ஒரு காரியத்தை சொல்றாரு அப்படின்னா அதுல கண்டிப்பா 100% அர்த்தம் உண்டு. நம்ம அதுக்கு அகேன்ஸ்டா கொஸ்டின் கேட்க கூடாது. இந்த இஸ்ரவேல் ஜனங்களை போல நம்ம இருக்கவே கூடாது.
கொஞ்சம் யோசித்து பார்ப்போமே. இந்த இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் தான் எகிப்திலிருந்து கிளம்ப பண்ணினார். அவங்களை அவ்வளோ அற்புதமா நடத்திட்டு வராரு. ஆனாலும் தங்களுக்கு தரப்பட்ட சுதந்திரத்தை, தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாக்குத்தத்தத்தை ரெண்டே ரெண்டு பேர் தான் சுதந்திரிச்சாங்க, யோசுவாவும் காலேபும். மற்ற எல்லாருமே போற வழியிலே மாண்டு போனார்கள். நம்ம இன்னைக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடாது. என கண்மானவர்களே, ஒரு காரியம் எனக்கு வாக்குத்தத்தமாய் வந்திருக்கிறதா, தேவன் ஒரு காரியத்தை சொல்லி இருக்கிறாரா, அதுக்காய் தேவனை துதிக்கிறேன். அது கரெக்டு தான், அதை நோக்கி போகணும், அதுக்குள்ள நம்பிக்கை இருக்கணும். என்ன நேர்ந்தாலும் சரி நான் அதை சென்றடைவேன் அப்படின்ற வைராக்கியம் வேணும். ஆனால் போகிற வழியில தேவனை சார்ந்திருக்கிறோமா? தேவன் சொல்லிய காரியத்தை செய்கிறோமா? நம்மை பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ளுகிறோமா? பரிசுத்தம் இல்லாம நமக்கு தெரியும், வேத வசனம் அழகாய் சொல்லுகிறது, பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது. அதுல நம்ம ரொம்ப பர்டிகுலரா, ரொம்ப பயபக்தியோட, ரொம்ப கான்சியஸா இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு உலகத்துல எனி டைம் என்ன வேணா நம்மளை அட்டாக் பண்ணலாம். வேத வசனம் நமக்கு தெளிவா சொல்லுகிறது, பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாம் அப்படின்னு திரியிறான். ஆகவே மிகுந்த விழிப்போடு ஜாக்கிரதையா இருக்கணும். ஒரு சின்ன காரியத்துல கூட அஜாக்கிரதையா இருக்க கூடாது. ஏன்னா நம்ம வேதத்துல வாசிக்கிறோம், எப்போ எஜமான் கண்ண சருகிறானோ, அஜாக்கிரதையா இருக்கிறானோ, சத்ருவானவன் களைகளை விதைத்து விட்டு போனான் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆகவே என கண்மானவர்களே, எப்போதும் விழிப்போடு இருப்போம். தேவனுக்குள்ளாய் எப்போது நம்மை பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ளுவோம். நம்ம எப்போ நம்மை பரிசுத்தமாய் வைத்துக் கொள்ளுகிறோமோ, பரிசுத்தம் பண்ணுகிறோமோ, அப்போது தேவனுடைய அற்புதத்தை காண முடியும். அப்படியே கண்களை மூடுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவர், நீர் எங்களோட இருக்கிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, கடந்த மாதம் முழுவதிலும் தகப்பனே எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து வந்தீரே. அது மேலான கிருபைக்காய் நன்றி அப்பா. அப்பா, இந்த நாளிலும் கூட உமது வாக்கு தத்தத்துக்காய் நன்றி தகப்பனே. அப்பா, நாங்கள் ஒவ்வொரு நாளும் அப்பா எங்களை பலிபீடத்துல வைக்கணும் தகப்பனே. எங்களிடத்துல ஏதாவது குறை இருக்கான்னு உமது பார்வையில உமதுட்ட கேட்ட ஆண்டவரே, ஆவியின் பலத்தாலே நாங்கள் ஒவ்வொன்றையும் மேற்கொள்ளணும் அப்பா. அப்பா, எந்த விதத்திலும் பாவமானது நாங்கள் இருக்கிற இடத்துல கூட உள்ளே வரக்கூடாது. ஆவியானவரே, நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்பா. நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களை உமக்குள்ளாய் காத்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. அப்பா, இந்த உலகத்துல எது எதுக்கோ கிருபை கேட்கிறாங்கப்பா. உமது கிருபை எங்களை உயர்த்தாவிட்டாலும் பரவாயில்ல, எங்களை பரிசுத்தமாய் பாதுகாத்து கொள்ளணும் தகப்பனே. ஆவியானவரே, இந்த காரியத்துல நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களை கிருபையினால மூடி பாதுகாத்து கொள்ளுங்க.
எந்த விதத்திலும் உலகத்தினாலே கரைபடாதபடிக்கு ஆவியானவரே நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. அப்பா, நாங்கள் நடக்கிற வழி சில மேடுகள் கரடு முரடானவைகளாய் இருக்கலாம். ஆனாலும் தேவனுடைய கரத்திற்குள்ளாய் அடங்கி நடக்க ஆவியானவரே நீங்க உதவி செய்யுங்க. எந்த விதத்திலும் எங்களுடைய டைரக்ஷன் மாறிடக்கூடாது. தேவன் அழைத்த கானானை நோக்கி புறப்பட்டு செல்கிறவர்களாய் நீர் எங்களை மாற்றுங்கப்பா. அப்பா, நாங்கள் எந்த விதத்திலும் தகப்பனே உலகத்தின் மாய்மாலங்களுக்குள்ளே விழுந்து விடாமல் ஆவியானவரே நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அப்பா, உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க கூடாது தகப்பனே. உம் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் மற்றவர்களை பார்க்கிலும் ஒரு வித்தியாசமா இருக்க ஆவியானவரே நீர் உதவி செய்யுங்க. உலகமானது எங்களுக்குள்ளே கலந்து விடாதபடிக்கு எங்களை நீர் வேறு பிரித்து வழி நடத்துங்கப்பா. அப்பா, எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பரம கானானை நாங்கள் அடைய மட்டும் அப்பா உமக்குள்ளா எங்களை காத்து கொள்ளக்கூடிய அந்த கிருபையை எங்களுக்கு தாங்க. எங்களுடைய மனதினால எங்களுடைய பலத்தினால முடியாது தகப்பனே. ஆவியானவரே நீர் எங்களை பலப்படுத்துங்க. நாங்க வாசிக்கிறோமே தகப்பனே, கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு பலன் உண்டுன்னு அந்த பலத்தை எங்களுக்கு தாங்க தகப்பனே. அப்பா, நாங்கள் ஒவ்வொன்றையும் தாண்டி செல்ல, மிதித்து ஏறி செல்ல ஆவியானவரே நீர் எங்களை பலப்படுத்துங்கப்பா. முற்றிலுமா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்தி ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless.